காவடி சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி, வண்ணமயில் தோகையாடும் ஆடி வரும் காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, பழனிமலை பாலனுக்கு பால் குடத்தால் காவடி, தென்பழனி வேலனுக்கு தென்குடத்தால் காவடி, சாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, பாலசுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிர்த காவடி, ஆறுமுக வேலனுக்கு அழகுமயில் காவடி, வண்ண வண்ண காவடி வெற்றி வேலன் காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, மாயூரநாதனுக்கு மச்சத்தால் காவடி, குன்றக்குடி குமரனுக்கு குறைவில்லா காவடி, பக்தரெல்லாம் கொண்டாடும் காவடியாம் காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, பாமாலை ஆடி வரும் ஆடி வரும் காவடி, கண்கொள்ளா காட்சி தரும் கந்தவேலன் காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கோடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கோடி.
கந்த
எத்தனை அலங்காரம் எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு, எத்தனை அலங்காரம் எத்தனை அலங்காரம் சக்தியின் பிள்ளைக்கு, சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம் எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சித்தம் போற்றும்
சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம்.
குழந்தை அலங்காரம், கோடி புன்னகை தூவும் அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். மழலை அலங்காரம், மங்கைய தாலாட்டி மகிழும் அலங்காரம், சிறுவன் அலங்காரம், சிவனுக்கு மந்திரம் செப்பும் அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். குமரன் அலங்காரம், கோதையை இருவர் கொஞ்சும் அலங்காரம், வேலன் அலங்காரம், வேல் கொண்டு சூரனை வீழ்த்து அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். வேலன் அலங்காரம், வேல்விழியால் வள்ளியை விரும்பும் அலங்காரம், விருத்தன் அலங்காரம், விநாயகர் துணையின் வெற்றி அலங்காரம், எத்தனை அலங்காரம் எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. அரசன் அலங்காரம், அனைத்து செல்வமும் அளிக்கும் அலங்காரம், ஆண்டி அலங்காரம், ஆசையை நீக்கிய அழகு அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சந்தன அலங்காரம், சகல புகழை தந்திடும் அலங்காரம், திருநீர் அலங்காரம், தீவினை போக்கிடும் திவ்ய அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். மலர்கள் அலங்காரம், மங்களம் தருகின்ற மகிழ்ச்சி அலங்காரம், திருமண அலங்காரம், தேவியர் இருவர் திருக்கூட்டு அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். நண்பர்கள் அனைவரும் நடத்தும் பஜனை, எத்தனை அலங்காரம் நாடும் வீடும் போற்றும் நல்ல கந்தர் அலங்காரம் எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அல- வெற்றிவேல் முருகனுக்கு ஆண்டவருக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு குன்னக்குடி முருகனுக்கு மருதமலை முருகனுக்கு மலை முருகனுக்கு அழகர்மலை முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.